இப்போ வந்து all eyes on the Rafah அப்படின்னு சொல்லி எல்லா சோஷியல் மீடியாவில் வந்து பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. All eyes on the ரஃபான்னு என்ன? ரஃபா அப்படிங்கிறது வந்து காசா ஸ்ட்ரிப்பில் உள்ள ஒரு நகரம். சவுத்து காசாவில் இருக்கிறது தான் ரஃபா. இந்த இஸ்ரேல் அக்டோபர் 7ஆம் தேதி அன்னைக்கு இந்த போரை தொடங்கிப்போ நார்த்தன் காசாவில் வந்து தொடங்கினாங்க. கிட்டத்தட்ட 4 மாதம் வந்து நார்த்தன் காசாவை வந்து மிசைல் அட்டாக், பாம் அட்டாக் இப்படி பயங்கரமாக வந்து ஒரு போர் நடத்தி அதில் வந்து பல்வேறு மக்கள் கொல்லப்பட்டனர். அப்புறம் கிட்டத்தட்ட 10 லட்சம் மக்கள் வந்து இந்த நார்த்து காசா ஸ்ட்ரிப்லேருந்து சவுத்துக்கு போனாங்க. சவுத்துக்கு எங்கே போக முடியும்? சவுத்தில் வந்து கான் யூனிஸ் அப்படிங்கிற இடம் முக்கியமான இடம். அதுக்கு அடுத்து ரஃபா. இந்த ரஃபா அப்படிங்கிறது எஜிப்தோட பார்டர். ஈஜிப்தை வந்து கிராஸ் பண்ணி போகணுன்னா இந்த ரஃபா வழியாக தான் போக முடியும். அந்த ஒரு நகரத்தில் இப்போ இந்த கடந்த 4 நாட்களுக்கு முன்பு இஸ்ரேல் வந்து ஒரு மிசைல் அட்டாக் நடந்துச்சு. அந்த அட்டாக்ல வந்து இந்த அல் ரஃபா நகரத்தினுடைய மேற்கு பகுதியில் al-Mawasi அப்படிங்கிற ஒரு கேம்ப் இருக்குது. அந்த கேம்ப் வந்து ரெஃப்யூஜி கேம்ப். அதுதான் சேஃபான கேம்ப் அப்படின்னு நினச்சாங்க. அந்த கேம்பில் வந்து இந்த மிசைல் அட்டாக் நடந்ததுனால 45 பேர் குழந்தைகள், பெண்கள் உயிரிழந்தார்கள். இதில் ஹமாஸை சேர்ந்தவர்கள் யாருமே உயிரிழக்கவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இந்த அட்டாக் அங்கே நடந்தது அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 7 ராக்கெட்ஸை வந்து ஹமாஸ் விடுறாங்க. அது டெல் அவிவை நோக்கி போகுது. அங்கே சைரன் அடித்ததுனால அங்கிருந்த மக்கள் தப்பிச்சாங்க. அப்புறம் வந்து ஆன்டி ஏர் மிசைல்ஸ், அந்த அயன் டோம், அது வந்து தடுத்து நிறுத்திடுச்சு. அதனால அங்கே மிகப்பெரிய ஒரு பேரிழப்பு தவிர்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் தரப்பில் சொல்கிறாங்க. இதற்கு பதிலடியாக இந்த மிசைல் அட்டாக், அந்த 7 ராக்கெட்ஸ் வந்து சதன் காசால ரஃபாலிருந்து தான் வந்துச்சுன்னு சொல்லி அந்த இடத்த அட்டாக் பண்ணுறாங்க. அந்த இடத்த அட்டாக் பண்ணுறப்ப தான் இந்த ரெஃப்யூஜி கேம்ப் அதில் மிசைல் அட்டாக் ஆகி அதில் 45 அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டு விட்டனர். இது உடனே வந்து எல்லா சோசியல் மீடியாக்களையும் வைரலாக போச்சு. All eyes on the Rafah. இந்த all eyes on the Rafah அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து பிப்ரவரி மாதம் இந்த 4 மாத சண்டைக்கு பின்னால் நான் ரஃபாவை வந்து இன்வைட் பண்ணியே ஆவேன் அப்படின்னு சொல்லி நெத்தான்யாகு சொல்லிட்டு இருந்தப்போ உலக நாடுகள்லாம் வந்து ரஃபா இன்வேஷன் கூடாது, கிரவுண்ட் இன்வேஷன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத வந்து சொன்னாங்க. அந்த சமயத்தில் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், உலக சுகாதார மையத்தினுடைய காசா பொறுப்பாளர் ரிச்சர்ட் என்பவர் என்ன சொன்னார்னா, all eyes on the Rafah, எனவே இந்த ரஃபா ஆப்ரேஷன் வந்து இஸ்ரேல் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னார். அந்த பிப்ரவரி மாதம் சொன்ன அந்த All eyes on Rafah அப்படிங்கிறது தான் இப்போ இந்த 4 நாட்களாக அனைத்து சமூக ஊடகங்களிலும் அதை வந்து ஒரு டைட்டிலாக வச்சு ஒரு வைரலாக போயிட்டுருக்கு.
ஏன் இந்த ரஃபாவை வந்து இஸ்ரேல் அட்டாக் பண்ணினாங்க, ஏன் வந்து உலக நாடுகள் வந்து இதை எதிர்க்கின்றன அப்படின்னா, அது வந்து மொத்தமே வந்து காசா ஸ்ட்ரிப்பில் வந்து 25 லட்சம் மக்கள் தான் இருக்கிறாங்க. இவங்க போகிற தொடங்கினப்ப நார்த்தன் காசாவிலிருந்து ஒரு 12 லட்சம் பேர் சவுத் காசா போயிட்டாங்க. சவுத் காசாவில் இருக்கிற ரஃபா, கான் யூனிஸ் இந்த 2 இடங்களையும் மக்கள் அதிகமாக போனாங்க. இந்த 4 மாதம் முடிஞ்ச பின்னாடி கான் யூனிஸ் அடித்தாங்க. கான் யூனிஸில் கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் வந்து பயங்கரமான மிசைல் அட்டாக், வான்வழி தாக்குதல் இப்படிலாம் நடந்து இதுவரையிலும் 36,000 பேர் கொல்லப்பட்டனர். அதில் பார்த்தீங்கன்னா ஹமாஸை சேர்ந்தவர்கள் வந்து ஒரு 5,000 பேர் தான் கொல்லப்பட்டிருப்பாங்க. மீதமுள்ள 30,000 பேர் வந்து அப்பாவி பொதுமக்கள். மொத்தம் வந்து 10 பிரிகேட்ஸ் ஆஃப் ஹமாஸ் இருக்குது. அவங்கள நாங்கள் ஒழித்தே தீர்வோம், அழித்தே தீர்வோம் அப்படிங்கிறதான் இஸ்ரேலினுடைய ஒரு மோட்டோ. எப்படி இந்த ஹமாஸ் அழிக்க முடியும்? அவங்க மக்களோட மக்களாக இருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து டனல்ஸ், 500க்கும் மேற்பட்ட டனல்ஸ், அண்டர் கிரவுண்ட் டனல்ஸ் இருக்குது, சுரங்கப்பாதைகள் இருக்குது. இந்த சுரங்கப்பாதைகள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த சுரங்கப்பாதைக்கு மேலே தான் ஸ்கூல்ஸு, காலேஜஸ், அப்புறம் ஹாஸ்பிட்டல்ஸ் இதெல்லாம் கட்டினாங்க. நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கீழே எந்த டனல்ஸுமே இல்லை, நாங்கள் வச்சுருந்த டனல்ஸ் மேலே தான் இந்த ஸ்கூல்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் கட்டியிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஹமாஸ் சொல்கிறாங்க. இப்போது இந்த ஹமாஸ் பிரிகேட்ஸ் இவங்க ஒழிக்கணும்னு நினச்சா பொதுமக்களை கொல்லாமல் ஒழிக்க முடியாது. இந்த இஸ்ரேலினுடைய வியூகமே தவறு. ஹமாஸை வந்து இந்த ரஃபா இன்வேஷனுக்கு பின்னாடியும் அவர்களை வந்து ஒழிப்பது கஷ்டம். ஏன்னா அங்கே இருக்கிற இளைஞர்கள் இப்போ வந்து அதிக அளவில் மீண்டும் ஹமாஸில் சேர்ந்துட்டு இருக்கிறாங்க இஸ்ரேல் அட்டாக்குக்கு பின்னாடி. இது ஏன்னா அவங்களுக்கு வந்து எந்த விதமான வேறு வேலைவாய்ப்பே கிடையாது. அப்படி ஒரு சூழ்நிலையில் அமெரிக்கா உள்பட அனைத்து நாடுகளும் இந்த ரஃபா ஆப்ரேஷன் கூடாதுன்னு சொன்னாங்க. இருந்தாலும் பெஞ்சமின் நெத்தான்யாகு நான் பண்ணியே ஆவேன் அப்படின்னு சொல்கிறாரு. டிஃபென்ஸ் மினிஸ்டர் கேலண்ட்டும் சேர்ந்து நான் வந்து இதை கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு அந்த அதிதீவிரத்தில் இருக்கிறாங்க. இந்த சமயத்தில் முந்தா நாள் வந்து இந்த சோல்ஜர்ஸ் வந்து ஒரு 2-3 பேர் வந்து நம்ம வந்து இதற்கு இந்த சண்டைக்கு எதிராக வந்து கிளர்ச்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதில் அவங்கள அரெஸ்ட் பண்ணி உள்ள டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. இது ஒரு பக்கம் போகுது. அந்த ஆர்மிக்குள்ளேயே கொஞ்சம் குழப்பம். உலக நாடுகள் அனைத்தும் வந்து இந்த ரஃபா ஆப்ரேஷனுக்கு எதிர்ப்பு. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்ட உடனே all eyes on the Rafah அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்லோகன் இருக்கு பாருங்க, அந்த வாக்கியம், அது வந்து உலகளாவிய ஒரு வைரலாக மாறிவிட்டது. இதனால் இஸ்ரேலுக்கு ஒரு மேலும் ஒரு அழுத்தத்தை இது வந்து கொடுத்துள்ளது. அமெரிக்காவினுடைய ரியாக்ஷன் என்னன்னா, இன்னும் இந்த ரஃபா ஆப்ரேஷனில் நாங்கள் கிழித்த சிவப்பு கோட்டை இன்னும் இஸ்ரேல் தாண்டவில்லை, ரெட் லைன் அப்படிங்கிறாங்க. அதாவது வந்து இஸ்ரேல் இதுவரையிலும் அந்த ரெட் லைனை கிராஸ் பண்ணல. அப்படி ரெட் லைனில் கிராஸ் பண்ணாங்க அப்படின்னா நாங்கள் முழுவதுமாக இஸ்ரேலுக்கு எதிராக இருப்போம் அப்படிங்கிறது தான் ஜோ பைடன் அவர்களுடைய அறிக்கை. ஆனால் அவர்கள் ஆயுதங்கள் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த ரஃபா ஆபரேஷனுக்கு பின்னாடி ஒரு சில ஆயுதங்களை கொடுப்பதை நிறுத்திவிட்டார்கள்.
இது இந்த மாதிரி போயிட்டுருக்கிறப்போ அங்கே அந்த காசா ஸ்ட்ரிப்பில் என்ன ஒரு சூழ்நிலைனா, அங்கே வந்து மெடிக்கல் எய்ட் கிடையாது, ஃபுட் எய்டு போகிறதுக்கு பிரச்சனையாக இருக்குது. இஸ்ரேல் சொல்கிறாங்க, நாங்கள் போர் விதிகளை பின்பற்றி தான் பண்ணுறோம், இதில் வந்து ஹமாஸ் வந்து ஹியூமன் ஷீல்டாக பொதுமக்களை உபயோகப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுமக்களோட மக்களாக போராளிகள் இருக்கின்ற பொழுது நிச்சயமாக வந்து இது போன்ற பிரச்சனை வரும் என்பதை வந்து நெத்தான்யாகவோ அல்லது இஸ்ரேல் ஆர்மியோ தெரிஞ்சுக்காமல் இல்லை. இருந்தாலும் கொல்லட்ரல் டேமேஜுங்கிற மாதிரி இந்த பொதுமக்கள், குழந்தைகள், அப்பாவிகள் கொல்லப்படுகிறார்கள். இது வந்து நடக்கக்கூடாது. இஸ்ரேலுடைய ஸ்ட்ராட்டஜி என்னை பொறுத்தளவில் தப்பு. ஹமாஸை வந்து நீங்கள் என்ன தான் அந்த ரஃபா இன்வேஷன் பண்ணாலும் அவங்கள ஒழிக்க முடியாது. அங்கே வந்து ஒரு விஷயம் சொல்கிறேன், ஹமாஸ் ஏன் வளர்ந்ததுன்னு கேட்டிங்கன்னா, இந்த காசா ஸ்ட்ரிப் அப்படிங்கிறது பாலஸ்தீனியன் இருக்கிற இடம். அது வந்து ஒரு தனி நாடாக அங்கீகரிக்கப்படாத காரணத்தினால அங்கே பெருசாக தொழிற்சாலைகள் கிடையாது, எதுவுமே இல்லை. அதனால் இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்க, வேலைவாய்ப்பு இல்லை. ஆனால் வந்து கோடிக்கணக்கில், பல்லாயிரம் கோடிக்கணக்கான பணம் அவங்களுக்கு வருது. கத்தார் கொடுக்குது, உலக நிறுவனங்கள் கொடுக்குது, பல நாடுகள், அமெரிக்கா கூட கொடுத்துட்ருக்கு. இப்படி கொடுக்குறப்ப அந்த பணத்தை வச்சு இவங்க என்ன பண்ணுறாங்க, இளைஞர்களுக்கு சும்மாவே மாதம் மாதம் சம்பளம் மாதிரி கொடுக்குறாங்க. அந்த இளைஞர்கள் எங்கே என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து இது போன்ற ஹமாஸ் அமைப்பில் சேர்ந்துட்டு ஆயுதத்தை தூக்குறாங்க. எனவே இந்த பாலஸ்தீனிய நாடு வந்து அங்கீகரிக்கப்படணும். உலகத்தில் இருக்கிற 193 நாடுகளில் 145 நாடுகள் பாலஸ்தீனம் ஒரு நாடு என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் என்னென்னா, வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ், யூரோப்பில் இருக்கிற கண்ட்ரீஸே வந்து இப்போ சமீபத்தில் ஸ்பெயின், நார்வே, அதே மாதிரி யுனைடெட் கிங்டம் பக்கம் இருக்கிற அயர்லாந்து, இவங்க எல்லாமே வந்து பாலஸ்தீன் ஒரு தனி நாடு அப்படிங்கிற கோரிக்கையை அங்கீகரித்து விட்டார்கள். இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இஸ்ரேல் உடனடியாக இந்த ரஃபா ஆபரேஷன் நிறுத்தணும். தனிநாடாக ஆகிவிட்டால் என்ன அதனுடைய அட்வான்டேஜஸ்? தனிநாடு வந்துச்சுன்னு சொன்னால் அங்கே வந்து பல்வேறு தொழிற்சாலைகள் வரும், வேலைவாய்ப்பு கிடைக்கும். அப்பொழுது இளைஞர்கள் இது போன்ற திசையில் திரும்ப மாட்டார்கள். எனவே இதற்கு தீர்வே வந்து ஒரு பாலஸ்தீனம் ஒரு தனி நாடாக மாற வேண்டும். அந்த ஒரு நிலையை உலக நாடுகள் உருவாக்க வேண்டும். ஏன் இந்த வந்து இஸ்ரேல்ஸ் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு பொதுமக்களை கொல்வதற்கு நாங்கள் அது எங்களுடைய நோக்கம் அல்ல, பொதுமக்களை கொல்வது எங்களுடைய நோக்கம் அல்ல, நாங்கள் ஹமாஸ் பட்டாலியனை ஒழித்தே தீர்வோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து இந்த சண்டையில் பொதுமக்கள் தான் அதிக அளவில் கொல்லப்படுகிறார்கள். இது வந்து உலக நாடுகள் அனைத்தும் இஸ்ரேலை ஒதுக்குகின்ற ஒரு நிலைமை உருவாகிவிட்டது. இவங்க சொல்கிறாங்க 1941-2 நாசி ஜெர்மன் கண்ட்ரி வந்து ரஷ்யாவை படையெடுத்தப்ப அந்த குறுகிய காலத்தில் மட்டும் 20 லட்சம் யூதர்களை கொன்னாங்க. யூரோப்பில் 40 லட்சம் யூதர்களை கொன்னாங்க. 5 வருட காலத்தில் கிட்டத்தட்ட 60 லட்சம் யூதர்கள் அந்த ஹோலோகாஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து கொல்லப்பட்டார்கள். நாங்கள் வந்து நாடு இல்லாமல் கஷ்டப்பட்டோம். இப்பொழுதும் அக்டோபர் 7 வந்து 1200 அப்பாவி மக்களை வந்து ஹமாஸ் கொன்றார்கள். அதனால தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு தீவிரமாக வந்து படையெடுத்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பழிக்கு பழி வாங்குதல் அப்படிங்கிறது வந்து தீர்வாகாது. அதே போல் இந்த ஆயுத போராட்டங்களின் மூலமாக எந்த ஒரு அமைப்பும், அது நாடாக இருந்தாலும் அமைப்பாக இருந்தாலும் வெற்றி பெற முடியாது. அதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது இந்த ரஃபா அங்கே நடக்கின்ற தாக்குதலினால் பல்வேறு மக்கள் கொல்லப்பட்டது வருத்தத்தை தருகின்றது. ஆனால் அதே சமயத்தில் எனக்கு வருகின்ற எண்ணம், முள்ளிவாய்க்காலில் ஒரே நாளில் பல லட்சம் மக்கள் கொல்லப்பட்டார்கள். அந்த இடைப்பட்ட காலத்தில் லட்சக்கணக்கான தமிழர்கள், குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள், இப்படி லட்சக்கணக்கான மக்கள் கொடூரமாக கொல்லப்பட்டார்கள். ஆனால் அப்பொழுது எந்த நாடும் இதுபோன்று அந்த பிரச்சனையை கையில் எடுக்கவில்லை. இன்னும் அந்த மக்கள் ஒரு மோசமான சூழ்நிலையில் இருக்கின்றார்கள். இந்த ரஃபா தரும் பாடம் வெறும் மனிதாபிமானம் இருக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, ஏற்கனவே இதுபோன்று